Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், அதிக 200 நாள் ஓடிய படங்கள் எம்.ஜி.ஆருக்கா சிவாஜிக்கா அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் 200 நாட்களுக்கு மேலே ஓடிய mgr படங்களை பார்ப்போம். எம்.ஜி.ஆருக்கு முதன் முதலில் 200 நாட்கள் ஓடிய படம் எங்கள் வீட்டு பிள்ளை. இந்த படம் சென்னை காசினோ தியேட்டரில் 213 நாட்கள் ஓடி 200 நாளை கடந்திருக்கிறது. அடுத்து இரண்டாவதாக உலகம் சுற்றும் வாலிபன். இந்த படம் மதுரை மீனாட்சி தியேட்டரில் 217 நாட்கள் ஓடியது. அடுத்து உரிமை குரல். இந்த படம் மதுரை சினிப்பிரியா தியேட்டரில் 200 நாட்கள் ஓடியிருக்கிறது. ஆக எம்.ஜி.ஆருக்கு 200 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் 3. அடுத்து 200 நாட்களுக்கு மேலே ஓடிய சிவாஜி படங்களை பார்ப்போம். முதலாவதாக பராசக்தி. பராசக்தி மதுரை தங்கம் தியேட்டரில் மிகப்பெரிய தியேட்டர். இங்கு 110 நாட்கள் ஓடியது. இதன் தொடர்ச்சியாக அருகே உள்ள சிட்டி சினிமாவில் திரையிடப்பட்டு அங்கு தொடர்ந்து நல்ல வசூலுடன் 100 நாட்கள் ஓடி இரண்டும் சேர்ந்து 210 நாட்கள் தொடர்ந்து ஓடியிருக்கிறது. அடுத்து இரண்டாவதாக பாகப்பிரிவினை. மதுரை சிந்தாமணி தியேட்டரில் 213 நாட்கள் ஓடி 200 நாட்களை கடந்திருக்கிறது. அடுத்து வசந்த மாளிகை. இந்த படம் மதுரை நியூ சினிமாவில் 200 நாட்கள் ஓடியது. அடுத்து திரிசூலம். இந்த படம் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் 200 நாட்கள் ஓடியிருக்கிறது. ஆக சிவாஜிக்கு 200 நாட்களை கடந்த படங்கள் 4. எம்.ஜி.ஆரை விட சிவாஜிக்கு ஒரு படம் கூடுதலாக ஓடியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.